விவசாய சொந்தங்கள் அனைவருக்கும் எங்களது kay tech solar நிறுவனத்தின் சார்பான இனிய வணக்கங்கள். இன்றைக்கி பார்த்திங்கன்னா நம்ம திருநெல்வேலி மாவட்டம் வல்லவன் கோட்டை அப்படின்றதான கிராமத்தில் 500 அடி போர்வெல் ஆழத்திற்காக 3HP solar water pump இன்ஸ்டாலேஷனுக்காக வந்திருக்கோம். எங்களோட சோலார் வாட்டர் பம்ப் ப்ராஜெக்டில் விவசாய முதலீட்டுக்கு பாதுகாப்பு தரணும் கருதி இந்த இடிதாங்கி போஸ்ட்டு, அதுக்கான கிரவுண்ட் காப்பர் எர்த்திங் சிஸ்டம் எல்லாமே எங்களோட ப்ராஜெக்டில் இருக்கிற வகையில் கம்ப்ளீட் செட்டப் நம்ம பண்ணி கொடுக்குறோம். விவசாய இடத்துல நீங்கள் பூந்தோட்ட சர்வீஸ் மூலமாக விவசாயம் பண்ணலாம். ஈபிக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருக்கலாம். உங்கள் இடத்துல போர்வெல் பண்ணிவிட்டு ஆல்ரெடி ஆயில் இன்ஜின் மூலமாக தண்ணி எடுத்துகிட்டு இருக்கிற போர்வெல் அல்லது கிணத்துல நீங்கள் பயன்படுத்திகிட்டு இருக்கலாம். இது போன்றதான ஒரு விவசாய இடத்துக்கான தேவைக்கு solar water pump system Tamil Nadu முழுக்க அமைச்சு கொடுக்குறோம். இந்த இடத்துல பார்த்திங்கன்னா ஒரு 1 ஏக்கர் பரப்பளவு கொண்டதான பூ விவசாயம் தான். இங்கே பார்த்திங்கன்னா ரோஸ் பூ, மல்லிகைப்பூ, அரளிப்பூன்னு சொல்லி ஃபுல்லாகவே பூ விவசாயம் தான் பண்ணுறாங்க. இந்த பூ விவசாயத்துக்கு தேவையான தண்ணீர் கொடுக்குற வகையில் எங்களோட சோலார் வாட்டர் பம்ப் ப்ராஜெக்டை 500 அடி ஆழத்துலேருந்து 3HP solar system அப்படின்ற மாதிரி கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த இடத்துல கஸ்டமர் தரப்பில் கேபிள், ஓஸு, ரோப்பு எல்லாமே இருந்துச்சு. நம்ம மோட்டார் மட்டும் கொடுத்துட்டு எங்களோட solar panel, controller, lightning arrester, earthing system எல்லாமே நாங்கள் பண்ணி கொடுக்குற மாதிரி இந்த ப்ராஜெக்டை கம்ப்ளீட் பண்ணி கொடுத்தோம். இந்த ப்ராஜெக்டில் பார்த்தீங்க அப்படின்னா எங்களோட சோலார் MPPT controller மூலமாக மோட்டாரை மேனுவலாக ஆன் ஆஃப் பண்ணலாம், மொபைல் மூலமாக கூட ஆன் ஆஃப் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி பண்ணி கொடுத்துருக்கோம். அதே மாதிரி மோட்டாருக்கு தண்ணி ரீச் ஆகலை அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக கட் ஆஃப் ஆகிற வசதி. அநேக விவசாய போர்வெல்லில் பார்த்தீங்க அப்படின்னா ட்ரை ரன் ஆகுது. ஸோ ட்ரை ரன் ஆகும்போது எம்டி மோட்டார் ஓடி காயில் போகாமல் இருக்கிறதுக்கான சேஃப்டி தரப்பில் கட் ஆஃப் ஆகிற ஒரு சிஸ்டமும் ட்ரை ரன் ப்ரொடக்ஷன் நம்மளோட டிரைவில் இருக்கிற வகையில் சேஃப்டி தரப்பில் பண்ண வேண்டிய விவசாய இடத்துல செய்ய வேண்டிய எல்லா விஷயங்களையும் ப்ராப்பராக பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த சைட்டு பார்த்திங்கன்னா திருநெல்வேலி மாவட்டம் வல்லவன் கோட்டை அப்படின்றதான இடத்துல அமைஞ்சிருக்கு. எங்களோட விவசாய சோலார் வாட்டர் பம்ப் ப்ராஜெக்டில் மோட்டார் 3 வருஷம் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டி, எங்களோட ப்ராஜெக்டில் சோலார் பேனல் 25 வருஷம் வாரண்டின்ற மாதிரி நாங்கள் solar water pump system Tamil Nadu முழுக்க அமைச்சு கொடுக்குறோம். இதுபோல் ஒரு நீடித்த உழைப்பு, அதிக உத்தரவாதம் கொண்டதான சோலார் வாட்டர் பம்ப் சிஸ்டம் உங்கள் விவசாய இடத்துலையும் அமைக்கணும்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. இந்த இன்ஸ்டாலேஷன் குறித்த தகவலாக கஸ்டமர் தரப்பில் சொல்லக்கூடியதான கருத்துக்களை கவனிக்கலாம் வாங்க.
வணக்கம். நமக்கு வல்லவங்கோட்டை, திருநெல்வேலி மாவட்டம். நாங்கள் ரொம்ப நாளாக இந்த சோலார் போடணும்னு ஆசைப்பட்டோம். ஒரு 10 இடத்துல விசாரித்தோம். இந்த இவங்க தான் ரொம்ப பெஸ்ட்டாக தெரிஞ்சிச்சு. அதனால் இவங்ககிட்ட கொடுத்தோம். நல்லபடி நல்லா பண்ணியிருக்காங்க. இங்கே ஃபுல்லாகவே வல்லவங்கோட்டை ஏரியா வந்து ஃபுல்லாக பூஞ்செடி அந்த மாதிரி தான் இருக்குது. நாங்கள் ஒரு 10 போர்க்கிட்ட போட்டோம். எந்த போர்லையுமே தண்ணியெலாம் பூரா மூடிட்டோம். இதில் ஒன்றில் தான் தண்ணி இருந்துச்சு. அதனால் இபி லைனு போடணும்னு எதிர்பார்த்தோம். அது ரொம்ப அமௌண்ட் வருதுன்ட்டு இது கொஞ்சம் பெஸ்ட்டாக தெரிஞ்சு இதை போட்டுட்ருக்கோம். ரொம்ப நல்லபடியாக நல்லா சிறப்பாக செஞ்சு கொடுத்துருக்காங்க.
நல்லபடியாக இருக்குது. எல்லோரும் நல்லா இதே மாதிரி இதை போடலாம். நன்றி. இந்த சோலார் வந்து கேடெக் சோலாரு, பாவூர் சத்திரம். அவங்ககிட்ட ஃபோன் பண்ணி கேட்டோம். யூடியூப்பில் பார்த்து தான் கேட்டோம். அது நல்லபடியாக உடனே நேற்று தான் சொல்லியிருந்தோம், உடனே வந்து போட்டு கொடுத்துட்டாங்க. ஆமாம், அமௌண்ட்டும் நல்லா பெஸ்ட்டாக இருக்குது. நமக்கு ரொம்ப மனசுக்கு ரொம்ப திருப்தியாக இருக்குது. ஆமாம், நன்றி.
நன்றி.
Are you ready?